எல்லோருக்கும் வணக்கம். நான் ஜமால் முகமது சாபி மான். நிலையற்ற தன்மை தான் நாம நிலையா வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை. அந்த வாழ்க்கைய ஒரு வளமையான வாழ்க்கையா வாழ ஆசைப்படக்கூடிய காரணத்தினால மட்டும்தான் நமது உடலையும் உள்ளத்தையும் சீரா வைத்துக் கொள்ள வேண்டிய கட்டாயத்துக்கு கொடுத்தப்பட்டு இருக்கிறோம். அப்படி ஒண்ணு இல்லைன்னா நம்ம அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்படிப்பட்ட அந்த உடலையும் உள்ளத்தையும் சீரா வைத்துக் கொள்றதுக்காக பல வழிமுறைகளை தேடி நம்ம தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்கிறோம். அது ஒரு ஆன்மீக வழிமுறையா இருந்தாலும் சரி, அல்லது ஒரு அறிவியல் சார்புடைய வழிமுறையா இருந்தாலும் சரி, நாம சீரா இருக்கிறதுக்கு அது எந்த வகையிலையாவது பயன்பட்டா போதும் என்கின்ற மனநிலையில தான் தொடர்ந்து அந்த வழிகளில் நம்ம பயணப்பட்டுட்டு இருக்கிறோம். இந்த பதிவிலையும் நாம காலங்காலமா ஜாதி மத இன பாகுபாடு இல்லாம பரவலா பெரும்பான்மையான மக்கள் தொடர்ந்து பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய இந்த கயிறு கட்டக்கூடிய அந்த பழக்கம், அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய வரலாற்று ரீதியான பல தகவல்கள், நம்பிக்கைகள், அதை பற்றி தான் இந்த பதிவுல நாம தெரிந்து கொள்ள போறோம். அதனால இந்த பதிவையும் நீங்க கொஞ்சம் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. பார்த்துட்டு நீங்க நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிட்டு அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் ஆன் பண்ணிக்கிடுங்க. அதே மாதிரி அது பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் ஆன் பண்ணிக்கிடுங்க. இது Timepass, உங்களுக்கான தேடல். கயிறு என்பதனுடைய பெயர் காரணத்தை மொழியியல் ஆய்வாளர்கள் எப்படி அடையாளப்படுத்தி வச்சிருக்காங்கன்னு சொல்லக்கூடியதை தேடி படிக்கக்கூடிய நேரத்துல கிடைச்ச தகவல் என்னன்னு பாத்தீங்கன்னா, கையை என்றால் சுழற்றுதல், இரு என்றால் இழை அல்லது பிணைப்பு. அதாவது சுழட்டி செய்யப்படுகின்ற இழையே கயிறு என உருவாகி இருக்கும் என்பது அவர்களுடைய ஆய்வு முடிவா இருக்குது. இத மற்றொரு கோணத்துல நம்ம அணுகக்கூடிய நேரத்துல அது எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, கைகளால் இருக்கப்பட்டு முறுக்கப்படுகின்ற வழிமுறையில் தயாரிக்கப்படக்கூடிய ஒரு பொருளே கயிறு என உருவாகி இருக்கும் என்பது மற்றொரு கோணம். இப்ப நம்ம ரெண்டாவதா சொன்ன அந்த கருத்துக்கு ஒத்த ஒரு பெரிய எக்ஸாம்பிள் நம்மளுடைய தினசரி லைஃப்ல இருக்கதான் செய்யுது. அது நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டமா இருக்குன்னு சொன்ன ஆச்சரியமா தானே இருக்கு. அது எந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு தெரிந்தால் நிச்சயமா நீங்க அந்த கமெண்ட் செக்ஷன்ல அது இந்த ஸ்நாக்ஸ் அப்படின்னு சொல்லத சொல்லுங்க. அது சரியான்னு சொல்லக்கூடியதை நம்ம ரெண்டாவதா சொல்லுவோம். எதற்காக இந்த கம்பேரிசனை உங்கள்கிட்ட நான் சொல்றேன்னா, தமிழர்களுடைய தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்முடைய வாழ்வியலோடு தொடர்ந்து நம்மோட பயணிச்சுட்டு இருக்குன்னு சொல்லக்கூடிய அந்த உண்மையும் இதுல இருந்து தெரிந்து கொண்டதுனாலதான் இந்த எக்ஸாம்பிள இதுல நான் சொல்லியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த கயிறு தயாரிக்கக்கூடிய அந்த தொழில்நுட்பம் இருக்குதுல்ல, அதுக்கு பின்னாடி நம்ம சப்ஜெக்டுக்கு தேவையான ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வு அதுல இருக்கதான் செய்யுது. சோ அது என்ன நிகழ்வு அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த பதிவை நீங்க முடியக்கூடிய நேரத்துல நீங்களும் புரிந்து கொள்வீங்க. அறிவற்றாங் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கலாகா அரண். அதாவது என்ன சொல்லுதுன்னா, ஒரு எஜுகேஷன் சிஸ்டம்னு சொல்லக்கூடியது நம்ம கிட்ட ப்ராப்பரா இருந்தால் வெளியே இருந்து எந்த மாதிரியான பகைவர்கள் நம்ம உள்ளாடி வந்து பல வித வஞ்சக சூழ்ச்சிகளை செய்தாலும் ஒன்னும் முடியாதுன்னு சொல்லக்கூடியத வள்ளுவர் சொல்லிட்டு போயிருக்கார் அப்படின்னு சொல்லக்கூடியத உங்களுக்கு ஞாபகப்படுத்தணும்னு சொல்லக்கூடியதுக்காக தான் இந்த திருக்குறளை இதுல சொன்னேன். அது மட்டும் இல்லாம இந்த குறள் இந்த பதிவுக்கும் கொஞ்சம் பொருத்தமா இருந்த காரணத்தினாலதான் இதை உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். கல்வி, ஆரோக்கியம், பொருளாதாரம், தீய பார்வை என தன்னுடைய வாழ்வியல் தேவைகளுக்காக கயிறு கட்டக்கூடிய பழக்கம் இன்றளவும் நம்மில் பெரும்பான்மையானவங்களுக்கு இருக்கதான் செய்யுது. இதே மாதிரி ஜாதிய ரீதியான கட்டமைப்பை வலுப்படுத்துறதுக்கும் மத ரீதியான கட்டமைப்பை வலுப்படுத்துறதுக்கும் சிலர் வந்து கயிறுகளை கட்டதான் செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம குலதெய்வ வழிபாடுல அந்த கடவுளுக்கு நோம்பிருந்து கையில காப்பு கயிறு கட்டி தன்னுடைய விரதத்தை நிறைவேற்றக்கூடியவங்க நம்மில் பல பேர் இருக்கதான் செய்யறாங்க. இது எல்லாமே அவரவர் பார்வையில சரியானதுதான். ஆனா உண்மையில நாம இதுல என்ன சிந்திக்கணும்னா, இந்த கயிறு கட்டப்பட்டதனுடைய ஆரம்ப காலகட்ட ஒரு நோக்கம் அப்படின்னு ஒண்ணு இருந்திருக்கும் இல்ல, அப்படிதானே? அந்த காலகட்டத்துல எதனால இந்த கயிறு கட்டக்கூடிய பழக்கத்தை கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கேள்விக்கான ஆரம்பமா தான் நம்முடைய தேடல் இருக்க போகுது. உதாரணமா, நமக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணோம்னா நேரடியா என்ன பண்ணுவோம்னா, அலோபதி மருத்துவம் படிச்ச ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர் அணுகி நம்ம பிரச்சனையை சொல்லுவோம். அவர் அதற்கு தகுந்த மெடிசனை தந்து அந்த நோயை தீர்க்கிறதுக்கான எல்லா விதமான வழிமுறைகளையும் நமக்கு செய்து தந்துருவாங்க. இந்த அலோபதி மருத்துவம்னு சொல்லக்கூடியது கிபி ஆயிரத்தி எழுநூறு எண்ணூறு காலகட்டத்துல தான் வளர்ச்சி அடைந்ததா நம்பப்படுது. அப்படி பார்க்கக்கூடிய நேரத்துல இந்த காலகட்டத்திற்கு முற்பட்ட காலங்கள்ல மக்களுக்கு நிச்சயமா பலவிதமான நோய்கள், பலவிதமான உடலியல் பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டு இருக்கும். அப்படிப்பட்ட காலகட்டங்கள்ல மக்கள் எந்த மாதிரியான மருத்துவ முறைகளை கையில எடுத்தாங்க என்ற கேள்விக்கு பதில் எப்படி இருக்குதுன்னா, சித்தா, ஆயுர்வேதா, யுனானி, ஹோமியோபதி, சில நாட்டு வைத்திய முறைகள் தான் மக்கள் தங்களுடைய நோயை தீர்க்கிறதுக்கு தொடர்ந்து பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அந்த காலகட்டங்கள்ல இப்ப இருக்கிறத மாதிரியான பவர் சிஸ்டம் இருந்திருக்குமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இருந்திருக்காது. இரவு நேரங்கள்ல மக்கள் பயணிக்கக்கூடிய நேரங்கள்ல தீப்பந்தங்களை தான் பயன்படுத்தி பயணிச்சிருப்பாங்க. ஒரு சில இடங்கள்ல அது கூட இல்லாம தான் பயணிச்சிருப்பாங்க. அப்படி பயணிக்கக்கூடிய நேரங்கள்ல இரவு நேரங்கள்ல வேண்டாத சப்தங்கள் வந்து அதிகமா கேட்கும். இது உடல் அளவுல பலகீனமா இருக்கக்கூடிய மக்களுக்கு அதனால பயம் ஏற்படும், பதட்டம் ஏற்படும். இன்ன பிற உளவியல் சார்புடைய நோய்கள் வந்து அவங்கள்ட்ட வர ஆரம்பிக்குது. அப்படி உளவியல் ரீதியான பிரச்சனையா அந்த மக்கள் சந்திக்கக்கூடிய நேரத்துல அதற்கான தீர்வை நோக்கி அப்போ இருந்த மருத்துவர்களை அணுகக்கூடிய நேரத்துலதான் அந்த மருத்துவர்கள் இந்த கயிறு கட்டக்கூடிய அந்த வழிமுறைகளை வந்து கண்டுபிடிச்சு மக்களுக்கு கையில வந்து கயிறை கட்டி அந்த உளவியல் பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு முற்பட்டாங்க. அதனாலதான் இன்றளவு நீங்க பாத்தீங்கன்னா இந்த கையில கட்டக்கூடிய கயிறெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கால அளவு கொடுத்திருப்பாங்க. முப்பது நாள்ல அந்த கயிறை பிரிச்சு கட்டணும், அல்லது நாற்பத்தெட்டு நாள்ல அந்த கயிறை பிரிச்சு கட்டணும் அப்படின்னு. அதுவும் அந்த கயிறை நல்லா இறுக்கமா கட்டணும். புதுசா கட்டுறதுனால எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. நம்ம நரம்ப நல்லா இறுக்கமா கட்டக்கூடிய நேரத்துலதான் ரத்த ஓட்டம் சீராகும். நம்ம எந்த உளவியல் பிரச்சனை ஆள்பட்டு இருக்கோமோ அந்த உளவியல் பிரச்சனை தீரும்னு சொல்லக்கூடியதான் இதுல இருக்க நம்பிக்கை. அது மட்டும் இல்லாம அந்த அக்குப்ரஷர்னு சொல்லக்கூடிய அந்த அந்த புள்ளிகளை வந்து கருத்தில் கொண்டுதான் அந்த முடிச்சுகள் வந்து போடப்பட்டு அந்த கையில வந்து டைட்டா கட்டுவாங்க. இது வந்து பயசார்புடைய நோய்களுக்கு கையில கருப்பு கலர் கட்டுவாங்க. கோபம் ஆத்திரம் வரக்கூடியவங்க சோப்பு கயிறை வந்து கட்டுறதுக்கு வந்து அறிவுறுத்துவாங்க. கல்வி, பொருளாதாரம், மனப்பதட்டம் இந்த மாதிரியான நல்ல சிந்தனைகள் வரணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா பச்சை கயிறை கையில வந்து கட்ட சொல்லுவாங்க. இது அவங்க கண்டுபிடிச்ச ஒரு வழிமுறை. இது தப்பா சரியான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா அந்த காலகட்டங்கள்ல இதுதான் மருத்துவ முறையா இருந்தது, அதனால அது சரிதான். ஆனா இந்த காலகட்டங்கள்ல அது நடைமுறைக்கு செட் ஆகுமான்னு கேட்டா அது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். ஆரம்பத்தில் நான் சொன்ன அந்த கயிறுன்னு சொல்லக்கூடியது இறுக்கி முறுக்கப்பட்டதுன்னு. அப்படி இறுக்கி முறுக்கப்பட்ட அந்த தன்மை அந்த கயிறுக்கு இருந்தனாலதான் அந்த கயிறுகளை வந்து கையில கட்டக்கூடிய நேரத்துல நம்ம கை நரம்பும் ரத்த ஓட்டமும் நல்லா இறுக்கி பிடிக்கக்கூடிய நேரத்துல அது சம்பந்தப்பட்ட அந்த நோய்கள் வந்து பெரிய அளவுல குறைய ஆரம்பிச்சது. கண்கூட மக்கள் அதை அனுபவிச்ச காரணத்தினாலதான் அதன் மீது மிகப்பெரிய அளவுல நம்பிக்கையை வந்து வச்சாங்க. இதை யாரு செய்தாங்கன்னு பாத்தீங்கன்னா சக்தி பீட வழிபாடா இருக்கலாம், அல்லது வந்து அம்மன் வழிபாடா இருக்கலாம். இந்த மாதிரிப்பட்ட அந்த குலதெய்வ வழிபாட்டுலதான் இந்த வைத்திய முறைகள் சொல்லி கொடுத்தாங்க. அதனாலதான் ஒரு ஊர்ல இருந்து இப்போ நான் அந்த முத்தாரம்மனை பாக்குறதுக்கு போறேன் அப்படின்னு, முத்தாரம்மனை எதுக்கு பார்க்க போறாங்கன்னா அவங்க உடல் ரீதியான ஏதோ ஒரு பிரச்சனை இருந்திருக்கும், அந்த நோயை தீர்க்க அந்த முத்தாரம்மன் கொடுத்த அந்த வைத்திய முறைகளை வந்து ஆஹ் வாங்குறதுக்காக இங்க இருந்து பயணப்பட்டாங்க. அப்படி பயணப்படக்கூடிய நேரத்துல அவங்க கையில வந்து கயிறை கட்டி அனுப்பி வைப்பாங்க. ஏன்னா அவங்க நோயை தீர்க்கிறதுக்காக. இது கயிறுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நம்பிக்கை. ஆனா இன்னைக்கு நம்ம பெரும்பாலான கயிறை கட்டுறாங்க, லூசா கட்டி போடுறாங்க, அதுல டிசைன் டிசைனா கலர் எல்லாம் போடுறாங்க. இப்படி போடுறதுனால ஏதாவது பிரயோஜனம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா அது எந்த பிரயோஜனமும் கிடையாது. அது ஒரு ஏதோ ஏதோ ஒரு கடமைக்காக வந்து போடுறாங்க, ஏதோ ஒரு காரணத்துக்காக போடுறாங்கன்னு தான் நம்ம நினைச்சுக்கிறோம். கயிறு கட்டப்பட்டதுல நோக்கம் இது மட்டும்தான். உளவியல் யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்குதோ, உளவியல் சார்புடைய பிரச்சனைகள் இருந்தவங்களுடைய உள்ளத்தை குணப்படுத்துறதுக்கு தான் கயிறு கட்டக்கூடிய வழிமுறைகளை அந்த காலத்துல வாழ்ந்த மருத்துவர்கள் வந்து செய்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. இன்றைய காலகட்டங்கள்ல பவர் சிஸ்டம் வந்தாச்சுது. மோட்டார் சைக்கிள், அப்புறமா வந்து காரு, பஸ்ன்னு சொல்லக்கூடிய எல்லா விதமான லக்ஸரி லைஃபுக்கும் நம்ம வந்து அடாப்ட் ஆயாச்சுது. நம்மளுடைய புற சூழ்நிலையும் பாத்தீங்கன்னா பிரச்சனைகள் நம்ம சுற்றி இருக்க இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இப்ப நம்ம அந்த கயிறை கட்டக்கூடிய காரணத்தினால தீருமானு கேட்டீங்கன்னா தீராது. ஏன்னா கயிறை கட்டினாலும் நான் சுவாசிக்கக்கூடிய அந்த சுவாசம் அசுத்தமான காற்று தான் சுவாசிக்கிறேன். அப்போ இந்த கயிறு பிரயோஜனப்படுமான்னு கேட்டீங்கன்னா அது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். எல்லாருக்குமா இருக்குமான்னு கேட்டீங்கன்னா இல்ல, ஒரு சிலருக்கு அதனால வந்து பெனிஃபிட் இருக்கலாம். ஆனா பெரும்பான்மையானவங்களுக்கு அதனால எந்த பிரயோஜனமும் இருக்காது.
ஏன்னா இன் இப்ப இருக்கக்கூடிய அந்த மெடிசனுக்கு அந்த அலோபதி மெடிசன் நம்ம எடுக்கக்கூடிய நேரத்துல தான் அந்த கன்சர்ன் நோய் வந்து குணம் ஆகுமே தவிர வேற எந்த வழிமுறைகளையும் நம்ம வந்து ம- மருத்துவத்தை நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம்னா அதற்கு கொஞ்சம் லாங் டைம் ஆகும். அதனாலதான் இன்னைக்கு அலோபதி மைய ம- மருத்துவத்தை எல்லாரும் விரும்புறாங்க. இப்ப யுனோ யுனானி, சித்தா, ஆயுர்வேதா, நாட்டுப்புற வைத்தியங்கள் சொல்லக்கூடியது லாங் டைம் ப்ராசஸ் வந்து அதுல இருக்கும். அந்த அளவுக்கு மனிதன்கிட்ட என்ன இல்லை, பொறுமை இல்லாத காரணத்தினால அந்த வழிமுறைகளை வந்து அவன் எடுக்கிறது கிடையாது. கயிறு கட்டக்கூடிய பழக்கத்துக்கு பின்னாடி இன்னும் பல வரலாறுகள் இருக்கதான் செய்யுது. முருக வழிபாட்டுல இருந்தாலும் சரி அல்லது தர்கா வழிபாட்டுல இருந்தாலும் சரி, பச்சை கலர் கயிறுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதுக்கு என்ன காரணம்னா இயற்கை சார்புடைய மருத்துவ முறைகள் வந்து இந்த ரெண்டு இடங்கள்லையும் அதிகமா வந்து பயன்படுத்துவாங்க. அதாவது முருக வழிபாட்டு முறையில பாத்தீங்கன்னா சித்தா நாட்டுப்புற வைத்தியங்களை வந்து கலந்துதான் வந்து மக்களுடைய நோய்களை வந்து குணப்படுத்தி கொடுத்தாங்க. தர்காவில் பாத்தீங்கன்னா யுனானியும் சித்தாவையும் வந்து மிக்ஸ் பண்ணி அவங்க வந்து மெடிசனா கொடுத்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அந்த காலகட்டங்கள்ல இருந்த மருத்துவ மருத்துவத்துக்காக பயன்படுத்தப்பட்ட வழிமுறைகளை தவிர இதுல வேற எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியதையும் நாம ஏற்றுக்கொள்ளதான் செய்யணும். அப்படி உங்களுக்கு சந்தேகம் இருந்தா நிச்சயமா நீங்களும் வரலாறுகளை தேடி படிச்சு பாருங்க. உண்மை நிச்சயமா உங்களுக்கும் புரிய ஆரம்பிக்கும். ஆரம்பத்துல ஒரு திருக்குறள் சொன்னதுடைய நோக்கம் என்னன்னா, அதாவது ஒரு ஒரு சிஸ்டம் நம்ம கிட்ட இருக்குது, அந்த சிஸ்டத்தினுடைய புரிதல் நம்ம கிட்ட இல்லாதனால மூட பழக்க வழக்கங்கள்ல கொண்டு போய் அதை கனெக்ட் பண்ணிடுறோம். அதனாலதான் ஒருத்தன் வந்து இதை இப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தை அவன் மேல நமக்கு கோபம் வருது. நம்ம செய்யக்கூடிய அந்த செயல்பாட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கல்வியல் முறையை வந்து நம்ம முதல்ல உணரணும். அப்படி உணரக்கூடிய நேரத்துலதான் நமக்கு முன்னாடி உள்ளவங்க நமக்கு எவ்வளவு பெரிய நல்ல நல்ல விஷயங்களை வந்து கட்டமைச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லக்கூடியது நமக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நோக்கத்திற்காக தான் இந்த பதிவு. சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் என்கின்ற நம்பிக்கையில இந்த பதிவை நான் இதுல முடிக்கும். அடுத்த ஒரு நல்ல பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.